அனைவருக்கும் வணக்கம். இங்கே எத்தனை கோடி மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை நியாயங்கள் கற்பிக்கப்படும், ஆனால் தர்மம் ஒன்றுதான் என்ற புத்தர் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர காலி பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு. இந்த வேலைவாய்ப்பில் மொத்தம் ஆறு ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஏற்பட்டிருக்கு. அவற்றை ஒவ்வொன்றாக பார்ப்போம். அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு செய்தி பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். வாங்க இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடங்கள். இதில் மொத்தம் ஆறு காலி பணியிடங்கள். முதலாவதாக பார்க்கக்கூடியது தலைமை ஆசிரியர் காலி பணியிடம். தலைமை ஆசிரியர் காலி பணியிடம் என்பது தொடக்கப்பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம். தொடக்கப்பள்ளி என்றாலே இடைநிலை ஆசிரியர் பணியிடம்தான். அந்த தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் என்பது இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது டிடிஎட் ப்ளஸ் டெட் பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணியிருக்கணும். டிகிரி எதுவுமே தேவையில்லை. அப்படி இருந்தாலும் அது வந்து அதிகபட்ச கல்வி தகுதியாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது குறைந்தபட்ச கல்வி தகுதியானது டிடிஎட் ப்ளஸ் டெட் பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்க, இது இவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க, பணி முன் அனுபவம். இந்த அனுபவம் இருந்தால் மட்டுமே இந்த பணியிடத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, டிடிஎட்டை வச்சு கேட்டிருந்தாங்க. அவர்களுக்கான இந்த வாய்ப்பு பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த பணியிடத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து பிரிவினரும் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஐந்து ஆண்டுகள் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் குறைந்தது. அதிகபட்சமாக எவ்வளோ நாள் இருக்கலாம், அதுக்கு தகுந்த போல் அவங்க மார்க்குகள் ஒதுக்கி நமக்கு அதை வேலைவாய்ப்பு கொடுக்க முன்னுரிமை இருந்தாலும் இருக்கலாம். அடுத்ததை பாருங்கள், இந்த பணியிடம் இடைநிலை தலைமை ஆசிரியர் பணியிடமானது எந்த பள்ளிக்குன்னா சிஎம்எம்எல் தொடக்கப்பள்ளி. இந்த பள்ளி கங்கை கொண்டான் அருகில் இருக்கக்கூடிய களப்பப்பட்டி என்ற கிராமத்தில் செயல்படுது. இது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பள்ளி. இந்த பள்ளிக்கு இந்த இடைநிலை ஆசிரியர் தலைமை ஆசிரியர் காலி பணியிடம் ஏற்பட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்குரிய பணி அனுபவ சான்று வந்து நீங்கள் யார்கிட்ட வாங்கணும்னா DO, அதாவது மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அல்லது மாவட்ட இடைநிலை கல்வி அலுவலர், மாவட்ட மாவட்ட தொடக்க கல்வி அலுவலராக திறக்கும். ஏன்னா இவங்க வந்து டிடிஎட்டு கேட்டிருக்காங்க. அதனால் மாவட்ட தொடக்க கல்வி லைனில் நீங்கள் படிச்சிருந்துருக்கணும். அந்த டிடிஎட் முடிச்சிருக்கவங்க தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் வாங்க முடியும். ப்ளஸ் நீங்கள் சிஓட்டையும் வாங்கிக்கலாம், யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள். ஒரு பணியிடம் தலைமை ஆசிரியர், மீதி ஐந்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த ஐந்தில் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவதாக ஏற்படுகிற காலி பணியிடம் வந்து தமிழ் பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடம் மொத்தம் இரண்டு.
இது இதில் எம்பிசி, அதாவது மிகவும் பின்தங்கிய வகுப்பினருக்கு ஒரு காலி பணியிடமும் பட்டியல் வகுப்பினருக்கு ஒரு காலி பணியிடமும் ஒதுக்கியிருக்காங்க. மொத்தம் இரண்டு காலி பணியிடம். இந்த தமிழ் பட்டதாரி ஆசிரியருக்குரிய க கல்வி தகுதியானது பிஏ தமிழ் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். அதற்கூட நீங்கள் டெட் பேப்பர் டூவில் கம்பல்சரியாக நீங்கள் பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி கல்வி தகுதியில் குறைந்தபட்ச கல்வி தகுதி தான் இது. பிஏ தமிழாக இருக்கலாம் அல்லது பிலெட்டு தமிழாக இருக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக எந் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் வரலாறு வரலாறு பாடத்திற்குரிய காலி பணியிடம் மொத்தம் இரண்டு. ஒன்று வந்து ஜிடி, அதாவது ஓசின்னு சொல்லுவோம், ஓப்பன் காம்படிஷன், அதாவது பொது தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் அனைத்து பிரிவினரும் விண்ணப்பிக்கலாம், ஒரு காலி பணியிடம் அவர்களுக்கு. அடுத்ததாக எஸ்சி பட்டியல் வகுப்பினருக்கு ஒரு காலி பணியிடம். இப்போது இந்த பட்டியல் வகுப்பினர்கள் வந்து இந்த ஜிடியில் வரக்கூடிய ஒரு காலி பணியிடத்துக்கும் விண்ணப்பிக்கலாம், இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஒரு காலி பணியிடத்துக்கும் அவர்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ இந்த பட்டதாரி ஆசிரியர் வரலாறுக்கு உரிய கல்வி தகுதியானது பிஏ வரலாறு முடிச்சிருக்கணும், ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், டெட் பேப்பர் டூவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதுவுமே தமிழக அரசு நடத்தக்கூடிய டெட் பேப்பர் தகுதி தேர்வில் தான் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். மத்திய அரசு நடத்தக்கூடிய சி டெட்டில் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாலும் இவங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்து இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன். நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், எம்ஏ முடிச்சிருக்கலாம், எம்பிஎல் முடிச்சிருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இவர்களுக்குரிய குறைந்தபட்ச கல்வி தகுதியானது இதுதான். அடுத்ததாக பாருங்கள், அறிவியல் பட்டதாரி ஆசிரியர். அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் வந்து இந்த பள்ளியின் இந்த நிர்வாகத்தின் இயங்கக்கூடிய பள்ளிகளில் ஒரே ஒரு காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. அந்த ஒரு காலி பணியிடமும் எஸ்சிஏ அருந்ததியினருக்கு ஒரு காலி பணியிடம். இதுக்கு அருந்ததி பிரிவினர் மட்டும்தான். அதுவும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தை சேர்ந்த அருந்ததியர்களில் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம், பெண்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது பிஎஸ்சி அறிவியல், அதாவது அறிவியல்னாலே ஃபிசிக்ஸாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், பாட்டனியாக இருக்கலாம், சுவாலஜியாக இருக்கலாம். இதில் எந்த பாடம் வேணாலும் இருக்கலாம். ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். டெட் பேப்பர் டூவில் கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருந்தால் இதை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு சிலர் கேட்குறாங்க, நான் பட்டதாரி ஆசிரியர் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு பயன்படுத்திக்கலாமான்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுக்குரிய அவங்க முன்னுரிமை கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் இதை சேர்த்து நீங்கள் அனுப்பிக்கலாம். அப்படி இருந்தால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கலாம். அடுத்து இந்த பணியிடங்களுக்குரிய சம்பளமானது இடைநிலை தலைமை ஆசிரியருக்கு இடைநிலை ஆசிரியருக்குரிய சம்பளம் ப்ளஸ் தலைமை ஆசிரியர் ப்ரொமோஷனுக்குரிய சம்பளம் சேர்ந்து இடைநிலை தலைமை ஆசிரியருக்கு சம்பளம் வழங்குவாங்க. அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியருக்குரிய சம்பளமானது முப்பத்தாறாயிரத்தி நானூறுலேருந்து ப்ளஸ் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் வழங்கப்படும் அதிகபட்சமாக. அடுத்தது இவர்களுக்குரிய இந்த விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய கடைசி நாள் வந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதோட நீங்கள் கடைசி நாள், நீங்கள் அதுக்குள்ளே போய் அவங்க கைக்கு சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்பிடணும். அடுத்ததாக பாருங்கள், இந்த விண்ணப்பங்களை எப்படி எந்த முகவரிக்கு அனுப்புவது அப்படின்னா, நிறுவனர் எம்இடி கல்வி நிலையம், ஈசா நர்சரி வளாகம், புதுக்குடி ஆறு ரெண்டு எட்டு ஆறு ரெண்டு ஒன்று, தூத்துக்குடி மாவட்டம் அப்படின்னு சொல்லி அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. அதே போல் இவர்கள் ஒரு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அந்த இமெயில் ஐடியிலையும் அனுப்பலாம் போல். M E T educational institute at Gmail dot com இந்த இமெயில் ஐடியாவும் வ வழியாகவும் நீங்கள் அனுப்பலாம். அதாவது இப்படி எப்படி அனுப்பணும்னா, விண்ணப்பமாக அனுப்புகிறதா இருந்தால் சுய விவரங்கள் அடங்கிய ஒரு பயோடேட்டா நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். அதில் வலது பக்க மூலையில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டிக்கிறணும். உள்ள பயோடேட்டா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிருக்கணும். அதில் ஃபோன் நம்பரும் வாட்ஸ்அப் ஃபோன் நம்பரும் இமெயில் ஐடியும் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கணும். வச்சு அதுக்குரிய உங்களுடைய அனைத்து விதமான கல்வி சான்றிதழுடைய நகல்களும் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு இணைச்சிக்கிறணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய நகலும் செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு இணைச்சி வச்சுக்கிறணும். அடுத்ததாக எம்ப்ளாய்மெண்ட்டில் நீங்கள் பதிவு பண்ணியிருப்பீங்க, அந்த பதிவு பண்ண நகலை வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் போட்டு இது கூட நீங்கள் இணைச்சி தபாலில் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஐந்து மணிக்கு உள்ளே போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்பிக்கலாம். அது ஒரு முறை. இன்னொரு முறையாக நீங்கள் இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, அதனால் நீங்கள் இமெயில் ஐடியிலையும் உங்களுடைய ரிக்வஸ்ட்டை நீங்கள் அனுப்பலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மையும் நீங்கள் அனுப்பலாம். அப்போ அனுப்பும்போது பிடிஎஃப் ஃபார்மட்டாக நீங்கள் அதை உங்களுடைய இமேஜை ஜேபிஜே ஃபார்மேட்டில் இருக்கிறத பிடிஎஃப் ஃபார்மேட்டுக்கு கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதை வந்து மொத்தமாக எடுத்து அனுப்பலாம். அனுப்பும்போது உங்களுடைய தலைப்பு அனுப்புங்க, உங்களுடைய அந்த இமெயில் ஐடியில் மேலே பேர், என்ன நோக்கத்துக்காக நீங்கள் அனுப்புகிறீங்க, எந்த போஸ்ட்டு அப்படின்ற தலைப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வரலாறு படம்னா வரலாறு போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அல்லது அறிவியல்னா அறிவியல், அந்த மாதிரி தலைமை ஆசிரியருக்கு தலைமை ஆசிரியருக்குன்னு மேலே எழுதிக்கிட்டு நீங்கள் கீழே போடலாம். உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே அதில் டீட்டெயிலாக நீங்கள் கொடுத்துட்டா நல்லதாக இருக்கும். அவர்களுக்கு எளிதாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு. அது மூலமாக இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் அட்டன் பண்ணி வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ளலாம். அந்த தகவல் கம்யூனிகேஷனுக்காகவும் இமெயில் ஐடியை வச்சுருந்துருக்கலாம். அதனால் இமெயில் ஐடியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம நண்பர்கள் கேட்டிருந்தாங்க கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் அவங்களுக்கான இது வாய்ப்பு. அதே மாதிரி சுவாலஜி சப்ஜெக்ட் வேகன்சி இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் அவங்களும் இந்த சயின்ஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், பிசி வேகன்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சிலர். அதாவது நோட்டிஃபிகேஷன் வருது, அந்த நோட்டிஃபிகேஷன் வர வர உங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறோம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஆறு போஸ்ட்டில் பிசி வேகன்சியும் இருக்குது, ஓசியும் இருக்குது. ஓசினாலே உங்களுக்கு அனைத்து பிரிவினரும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் ஓசி கேட்டகரியில். அதனால் நீங்கள் இந்த நண்பர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கலாம், இந்த வீடியோவை பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை போன்ற வேலை தேடும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாசக நண்பர் அனைவருக்கும் சிறப்பான வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.